வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து lintel concrete வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், மிஷின்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம லிண்டல் வந்து concrete போட போகிறோம். ஸோ இந்த lintel concrete போடும்போது நம்ம என்னென்ன விஷயம் ஃபாலோ பண்ணோம், ஸோ பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த பில்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து concrete ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. ஸோ நம்ம வந்து அந்த மூலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். ஸோ இங்கே வந்து நம்ம காலையிலேயே வந்து மட்டமும் கார் பிளாக்கும் வந்து செக் பண்ணியாச்சு. மட்டம் வந்து முக்கியமான ஒன்று, ஏன்னா நம்ம வந்து பூசக்குள்ளே வந்து நம்ம மட்டமாக பூச முடியும். ரெண்டாவது கார் பிளாக் கண்டிப்பாக இருக்கணும், இல்லைனா கம்பி வந்து எக்ஸ்போஸ் ஆகி துருப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இது ரெண்டையும் வந்து நம்ம பக்காவாக செக் பண்ண பிறகு தான் நம்ம வந்து concrete ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணணுங்க. அப்படி concrete ஒர்க் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா பழைய வந்து நல்லா தண்ணி விட்டு நனைச்சிக்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓஸ் போட்டு தான் தண்ணி பிடிச்சி நனைச்சிட்டு இருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது பலகை வந்து நல்லா ஈரமாயிரும். ஸோ concrete கொட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா காயிண்டில் உள்ள ஈரத்தை வந்து பலகை உறிஞ்சாமல் இருக்கும். ஸோ அதுதான் மெயின் பர்பஸ்ஸு. அப்படி ஈரத்தை உறிஞ்சாமல் இருந்துச்சுன்னா காங்கிரீட்டோட ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்குங்க. எப்போதுமே வந்து நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பலகை நினைக்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக பண்ணிடுவோம், பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம வந்து concrete போடுறதுக்கு முன்னாடி எங்கெங்கே எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ், அதாவது அந்த லைட் பாயிண்ட்ஸ் இருக்கு பாருங்க, அது வந்து நம்ம வச்சுக்கணுங்க. இப்போ வந்து ஸ்பாட் லைட்லாம் வந்து கிளைண்ட்டு கேட்பாங்க, ஸோ எலிவேஷனுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதையும் வந்து நம்ம கரெக்டாக பார்த்து வச்சுக்கணும். நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் சீலிங் உடச்சி பண்ண முடியாது. ஸோ இப்போவே பண்ணிக்கிட்டா தான் உண்டு. அதை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக செக் பண்ணிக்கணுங்க. இப்போ வந்து நம்ம இந்த சைட்டில் வந்து M20 grade ratio concrete தான் போடுறோம். M20 grade அப்படிங்கிறது 1:1:3 இருக்கும். இது வந்து ஆக்சுவல் ரேஷியோங்க. ஆனால் ப்ராக்டிக்கல் ரேஷியோ வந்து நம்ம பார்க்கும்போது 1 2 3 அதுதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது கன்சிஸ்டன்சி நல்லா வரும். ஸோ இங்கே வந்து நமக்கு பக்காவே வந்து concrete வந்துட்டு இருக்கு. ஸோ concrete வந்து நமக்கு வந்து அங்கே மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ லிஃப்ட் மூலம் வந்து போர்ட் ஏரியாவில் வந்து வண்டி வச்சு தள்ளிட்டு வந்து ஸோ நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இதில் தண்ணியோட அளவு வந்து பார்த்துக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 25 லிட்ரு இந்த மாதிரி தான் நம்ம ஊற்றிட்டு இருக்கோம். ஏன்னா ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு வேளை தண்ணி அதிகமாக போச்சு அப்படின்னா பால் கீழே போயிடும், ஸ்ட்ரென்த் நல்லா இருக்காது. அதனால் கரெக்டான அளவு தண்ணி ஊற்றுற மாதிரி பார்த்துக்கணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த ஏரியா முடிஞ்சிருச்சு, அப்படியே எடுத்து வந்துட்டோம். இப்போ வந்து இந்த ஏரியா கவர் பண்ணுறோம். ஏன்னா முன்னாடி கொஞ்சம் வேலை இருக்குது, அதை செஞ்சிட்ருக்காங்க. நம்ம இந்த ஏரியா முடிச்சுட்டு அங்கே போகும்போது கரெக்டாக இருக்கும் டைமு. ஸ்டேர் கேஸும் அடிச்சிட்டாங்க, அதை நம்ம போய் கிட்டக்க போயிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள், அதாவது சன்சைடும் லாஃப்ட்டும் பிரிக்கிற அந்த பீம் இருக்கு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக தான் வரும். ஸோ 6 இன்ச்சு வரும். நம்ம வந்து சன்சைடுங்கிறது இங்கே 4 இன்ச்சு கொடுத்துருக்கோம். ஏன்னா பார்டர்லாம் கட்டணும் இல்லையா, அதனால் திக்னஸ் வந்து நம்ம ஹைட்டாகவே கொடுத்துட்டோம். உள்ள லாஃப்ட்டுங்கிறது நமக்கு ஒரு 2.75லேருந்து 3 இன்ச்சு வரும். ஏன்னா இது கம்மியாக இருக்கும் நமக்கு. அப்படி பிரிக்கிற இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மட்டப்பலகை வச்சு தனியாக பீம் காட்டி ஆகணும். இது மேலே நம்ம பிரிக் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இந்த பீமெலாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டே போட்டோம். ஸோ ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு. ஸோ நல்லா செட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம வந்து தொடப்பத்தில் கோடு போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓரளவு செட் ஆகும்போது நம்ம வந்து தொடப்பத்தில் கோடு போடும்போது ஸோ அந்த கோடு நல்லா விழும். ஸோ அடுத்து நம்ம கலவை வச்சு கட்டும்போது நல்ல ஒரு கிரிப்பாக இருக்கும். ஸ்டிங்கேஜ் கிராக் இந்த மாதிரி இருந்துச்சுனாலும் அடைஞ்சிரும். அதனால் வந்து தொடப்பத்தை வச்சு கண்டிப்பாக கோடு போட்டுக்கணும். சன்சைடு அப்புறம் லாஃப்ட் அந்த பரப்பு இருக்குது பாருங்கள். ஸோ அதுலேயும் வந்துமே நம்ம கோடு போட்டுக்கணும். ஸோ அந்த சைடு போட்டிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த மாதிரி கோடு போட்டுக்கணும். இப்போ இங்கே ஒரு பாயிண்ட் வச்சுருக்கோம். இது எதுக்குன்னா இப்போ வந்து இந்த காமன் பேசேஜ்லேருந்து நம்ம வந்து டைனிங் ஸ்பேஸு கிச்சனுக்கு போவோம். ஸோ அங்கே ஒரு லைட் பாயிண்ட்டு நம்ம ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஸோ அங்கே நம்ம ஆர்ச்சி டிசைன் இந்த மாதிரி போட்டோம்னா ஸோ அங்கேருந்து ஒரு லைட் பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ தேவைன்னா நம்ம வச்சுக்கலாம், இல்லைனா வந்து அதை டம்மி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம டைனிங்லேருந்து ஒரு ஸ்டோரேஜ் பாயிண்ட் இருக்கும். ஏன்னா டைனிங் கிச்சன் கம் டைனிங் வரதுனால இது ஸ்டோரேஜ் பாயிண்ட்டு, இங்கேருந்து நம்ம ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்குமே வந்து நம்ம லைட் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு ஸ்லாப் மட்டும் நமக்கு 6 இன்ச்சு திக்னஸில் வரும். ஏன்னா நமக்கு ஸ்பேன் ஜாஸ்தி, அதனால அது 6 இன்ச்சு லோ ரூஃப் மாதிரி கன்சிடர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இந்த வேலையை பண்ணியிருக்கோம் இந்த இடத்துல. ஸோ அது வந்து தனி லாஃப்ட்டு, அது திக்னஸ் வேறு, சன்சைடோட திக்னஸ் வேறு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பார்த்து கரெக்டாக எடுத்து வரணும். ஸோ இந்த சன்சைடில் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே வந்து நம்ம அந்த ஸ்பாட் லைட்டு அந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம அந்த சைடு வந்து நம்ம அக்சஸ் இருக்கும். ஃபியூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடில் ஒரு பேசேஜ் விட்டுருக்கோம். அதில் நம்ம அக்சஸ் பண்ணும்போது இந்த லைட்டை வந்து நம்ம போடும்போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நேற்று வந்து இந்த ஸ்டீல் ஒர்க்கை பற்றி நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஓப்பனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டீல் போடுறது, அப்புறம் துப்பாக்கி ராடு, இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஃபர்தராக இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலமுக்கு உண்டான ரிங்ஸு போட்டுட்டாங்க. நம்ம அடுத்து காலம் concrete போடுவோம். அதாவது பாக்ஸு தான் போட போகிறோம். 2 அடி பாக்ஸ் வந்து எடுத்து வந்து நம்ம வந்து concrete போட போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரிங்ஸும் வந்து கட்டி வச்சுட்டாங்க எல்லாத்துலேயும். இப்போ அடுத்து நம்ம வந்து நாளைக்கு பிரிச்சுட்டு ஸ்டார்டர் மார்க் பண்ணி நம்ம concrete எடுத்து பண்ண போகிறோம். பண்ணிட்டோம் அப்படின்னா க்யூரிங் பக்காவாக கிடைக்கும் இந்த காலமுக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து ஃபஸ்ட்டு காலம் போட்டு அதுக்கப்புறம் பிரிக் ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு 3 டேஸ் வந்து நம்ம கேப் விட்டுட்டு ரூஃப் அடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு வேலைக்கும் வந்து நம்ம க்யூரிங் அப்படிங்கிறத கண்டிப்பாக விட்டு ஆகணுங்க. concrete கொட்டிட்டு மறுநாளே வந்து இந்த ரூஃப் சென்ட்ரிங் அடிக்கிற வேலையெல்லாம் நம்மகிட்ட இருக்காது. அதனால் இந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். அப்புறம் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து லாப்பிங்லேருந்து, அதாவது காலம் கம்பியோட இணைப்பு கம்பி வந்து கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதையும் நம்ம பார்த்து வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த காலமில் வந்து கம்மியாக இருந்துச்சு, அதை நம்ம வந்து வச்சுட்டோங்க.
மேக்ஸிமம் பாக்கி பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாமே வந்து ரூஃபை வந்து தாண்டி தான் போயிருக்கு. ஸோ அது பிரச்சனை கிடையாது. அதனால் வந்து அடுத்த ஃப்ளோர் ரைஸ் பண்ணுறோம். இப்போ இந்த ஏரியா இருக்கு இல்லையா, இது வந்து அடுத்த ஃப்ளோர் ரைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் எக்ஸ்ட்ராவே ராடு விட்டுட்டோம். ஸோ அடுத்த ஃப்ளோரில் உங்களுக்கு கைப்பிடி சோரை தாண்டி வந்து உங்களுக்கு லாப்பிங் வரும். ஸோ அது வந்து பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லிண்டலில் அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர்னேட்டாக விட்டு வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாடிப்படிக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதாவது பலகையிலே வந்து நம்ம ரைசர் வந்து தடுத்து வச்சுருக்காங்க, பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இதுக்கு ஸ்டீல் ஒர்க்கும் பண்ணிட்டாங்க. போன வீடியோவில் நம்மளால் காமிக்க முடியல, ஏன்னா அந்த ஒர்க் பண்ணலை அந்த டைமில். இப்போ வந்து பண்ணிட்டாங்க. பண்ணி இந்த ரைசர் பீஸும் நம்ம வந்து குத்தி வச்சுருக்காங்க. ஸோ இது எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டபுள் லேயராக வருது இல்லையா, டபுள் லேயராக வர்றது நமக்கு ஒரு பாயிண்ட் இங்கே ஒடிச்சிரும், ஒடிச்சு அது பாட்டத்துக்கு போயிடும், பாட்டம் லேயருக்கு போவோம். அதே மாதிரி இன்னொரு லேயருக்கு பாருங்கள், அது மேலே வந்து ஒடிஞ்சு டாப் லேயருக்கு வந்துடும். ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டபுள் மேட்டாக இருக்கும். ஸோ எது வரைக்கும் அப்படின்னா இதில் L4 அளவுக்கு டபுள் மேட்டாக இருக்கும். ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி அங்கேருந்து இறங்குது இல்லையா, ஸோ அதுவுமே நமக்கு வந்து சேம் இதே கான்செப்ட் தான், டபுள் லேயராக தான் லேண்டிங்கில் வரும். ஸோ டபுள் லேயர் இருக்கு இல்லையா, ஸோ டபுள் லேயர் வெளில வரும்போது டாப் மேட் இருக்கு பாருங்கள், அது வந்து முன்னாடியே ஒடிஞ்சு பாட்டம் லேயராக கன்வெர்ட் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி பாட்டம் லேயர் இருக்குது பாருங்கள், அது வந்து கொஞ்சம் தள்ளி ஒடிஞ்சு டாப் லேயராக கன்வெர்ட் ஆகும். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சிசர் டைப்பில் இருக்கும். இப்போ கத்திரிக்கோல் இருக்கு இல்லையா, ஸோ அதை நம்ம விரிச்சா எப்படி இருக்குமோ ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு ஷேப்பில் வரதுனால இந்த ஸ்டீல் ஒர்க்கை வந்து நம்ம சிசர் கட்டிங் ஸ்டேர் கேஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிட் லேண்டிங்கை ரெண்டாக பிரிச்சிடுறோம். அதில் வந்து இதுக்கு உண்டான டபுள் ஷாடு விட்ருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுக்கப்புறம் வந்து ரூஃப் அப்போது இதை ஒரு ஸ்டிச் எடுத்துகிட்டு போயிட்டு முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைசர் பீஸ் வந்து அடிச்சிருக்காங்கல்ல, இந்த நெத்தி பீஸ்னு சொல்கிறோம். இது வந்து ஸோ இந்த பலகைக்கு வந்து பாட்டத்துக்காக வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ முன்னாடி உள்ள பலகைக்காக ஸோ அந்த பாட்டத்துக்காக ஃபினிஷ் பண்ணணும். ஸோ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இது முன்ன பின்ன இருக்கும். இப்போ பலகை எல்லாமே வந்து நமக்கு ஈவனாக இல்லை. ஸோ 7 இன்ச்சு 8 இன்ச்சு இந்த மாதிரி இருக்குது. அப்படிங்கிறப்போ நம்ம வந்து அடிக்கையை மட்டமாக வச்சுட்டு பாக்கி மேலே தூக்கி விட்ருவோம். அப்படிங்கிறப்போ மொதப்படி இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த மொதப்படியோட பாட்டத்துக்காக இதை ஃபினிஷிங் பண்ணிட்டு வரணும். ஸோ இந்த படிக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பலகையோட பாட்டம், அடுத்த படிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த படியோட பாட்டம் அப்படியே ஃபினிஷ் பண்ணிகிட்டே வரணும். பலகை கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும், அது பிரச்சனை கிடையாது. ஸோ நம்ம வந்து மொதல் படிக்காக நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு வரும்போது ரைசர் வந்து ஈவனாக 6 இன்ச்சு இங்கே மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ இதை மட்டும் கவனத்தில் வச்சு நம்ம கரெக்டாக செஞ்சுக்கணுங்க.
ஸோ இப்போ வந்து பாருங்கள், இந்த ஏரியாலாம் வந்து முடிச்சிட்டோம். இதெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு ஃப்ரண்டில் அந்த எல் ஷேப்பில் நமக்கு வந்து சன்செட் வருது இல்லையா, அதாவது எலிவேஷன் பர்பஸ்க்காக நம்ம கொடுக்குறோம். இப்போ இது வந்து concrete போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இதுவும் ப்ளஸ் வந்து இந்த ஸ்டேர் கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஸ்டெப் அடிச்சிருக்கோம் பாருங்கள். ஸோ இதுவும் வந்து இப்போது concrete வந்து பேலன்ஸ் போட வேண்டியிருக்கு. ஸோ போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அங்கேருந்து. நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, கவர் பிளாக் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா கவர் பிளாக் கொடுத்துருக்கோம் பாருங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக கவர் பிளாக் இருக்கணும். கவர் பிளாக் இல்லைன்னா நாளைக்கு சென்ட்ரிங் பிரிக்கணும்னு வச்சுங்களேன், இந்த ராடு தனியாக தெரியும் உங்களுக்கு, அந்த துரு பிடிச்சி அந்த துரு கரை வந்து தெரியும். அது வந்து நல்லது இல்லை, ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து பொறிஞ்சு கொட்டிடும். ஸோ அதனால் வந்து கவர் பிளாக் வந்து பக்காவாக பார்த்துக்கோங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேப் வந்து சின்ன சின்னதாக இருக்குது. ஸோ அதை வந்து இந்த கார்ட்போர்டு பாக்ஸை வந்து பிச்சு வச்சிட்டு இருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம சரி பண்ணுற மாதிரி தான் இருக்கும் சைட்டில். அதை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம செய்கிற வேலை வந்து குவாலிட்டியாக தான் வரும். ஸோ நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து சரியில்லை நம்ம அப்படியே போடுவோம் அப்படிங்கிற மாதிரி போட்டோம்னா, ஸோ அந்த வேலை வந்து நமக்கு வந்து குவாலிட்டி இல்லாத வேலையாக அல்லது ஏனோதானே செய்கிற வேலையாக தான் இருக்கும். அது வந்து நம்ம கடைசி வரைக்கும் என்றைக்குமே நிலைக்காதுங்க. எதாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட நம்ம இந்த விஷயத்தை நம்ம பண்ணணும். ஸோ இதில் இன்னொரு விஷயம் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், ஒரு சின்ன மரப்பீஸ் ஒன்று இருக்கும் இடையில இடையில. ஸோ இது வந்து கேஜி பீஸ்னு சொல்லுவோம். இது எதுக்கு அப்படின்னா அந்த 9 இன்ச்சு அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணி எடுத்து போகிறதுக்காக இந்த கேஜி பீஸ் வந்து ஆணி குத்தி அடிச்சிருப்போம். ஏன்னா லிண்டல் எப்போதுமே வந்து பேஸ் வந்து செவுரை வந்து ஆஸ் பண்ணிடுவோம். தலைகை வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி 9 இன்ச்சு மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஃபிக்ஸட் பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணும்போது தலைகை விரியாது, 9 இன்ச்சு நமக்கு பக்காவாக கிடச்சிரும். ஸோ இதை வந்து நம்ம நல்லா கவனித்து பார்க்கணும். இந்த கேஜி பீஸ் இடையில எங்கேயாச்சும் ஒன்று இல்லைன்னா கூட நமக்கு தலைக்கை விரிஞ்சிடும். அதனால் வந்து கொஞ்சம் நெருக்க போட்டுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாடிப்படி வந்து மேலேருந்து போட்டு ஃபினிஷ் பண்ணி எடுத்து வந்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த concrete போடும்போது மொதப்படி இருக்குது பாருங்கள். ஸோ நான் ஆல்ரெடி சொன்னேன், அந்த மொதப்படிக்காக நம்ம வந்து பாட்டத்துக்காக வந்து நிறவணும். ஏன்னா பலகை வந்து உயரமாக இருக்கும் புத்து வருஷத்தில். மொதப்படிக்காக வந்து நம்ம நிறவும் போது அந்த 6 இன்ச்சு ரைசர் அப்படிங்கிறது ஈவனாக மெயின்டைன் ஆகும். அதை வந்து நல்லா வந்து ஈவனாக பார்த்து கவனித்து மெதுவாக செய்கிற வேலை. ஸோ இந்த ஃபினிஷிங் மட்டும் கொஞ்சம் மெதுவாக செய்கிற வேலை. அப்படி நம்ம செய்யும்போது ஃபினிஷிங் நல்லாவே வரும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து நமக்கு concrete முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த ஒரு பீம் மட்டும் மேலே concrete போட்டு சைடு வச்சுட்ருக்காங்க. ஸோ அது முடிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு வந்து lintel concrete வந்து ஓவருங்க.
ஸோ இதுக்கப்புறம் வந்து நாளைக்கு நம்ம மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அந்த இதில் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த சைட்டில் வந்து lintel concrete போடும்போது நாங்கள் என்னென்ன விஷயம் ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு சில ஸ்டாண்டர்ட்லாம் வந்து ஃபாலோ பண்ணியிருப்போம். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ எதுவும் வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இங்கே வந்து நம்ம வந்து consultation பேசிஸில் தான் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். consultation னால் ஒன்றும் இல்லை, என்னோட சூப்பர்வைசிங்கில் செய்கிற வேலையை குவாலிட்டியாக. இப்போ இன்றைக்கி நம்ம concrete நடக்குது அப்படின்னா ஸோ அதில் வந்து எல்லா விஷயமும் அதோட வந்து மிக்ஸ் ரேஷியோ, ஸோ அதோட தண்ணியோட அளவு, அதுக்கப்புறம் கேஸ்டிங் பண்ணும்போது ஸோ அதில் கவர் பிளாக்கு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து என்னோடய சூப்பர்வைசிங்கில் செக் பண்ணிக்கிறது தான் இந்த மெத்தடு. ஸோ உங்களுக்கு இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸ்லையும் வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம். தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.